Sindhu Bhairavi new promo. Siva வந்து சிந்துவுக்கு கார் ஓட்ட கற்றுக் கொடுத்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. சிந்துவுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. டாக்டர் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஏன்னா எனக்காக நீ இவ்வளோ கற்று தர, இப்போ உன்னால் நான் கார் ஓட்டவும் கற்றுக்கிட்டேன் அப்படின்றாங்க. சிந்து இப்போ ரொம்ப ஈஸியாகவே கற்றுக்கிட்டேல்ல அப்படின்றாங்க. டாக்டர் ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டேன், எவ்வளோ நல்லா ஓட்டுறேன் பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி வீட்டுக்கு என்ன உட்கார வச்சுட்டு ஓட்டுறியா? கண்டிப்பாக ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சிவாவை உட்கார வச்சுட்டு காரில் வந்து ஓட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டாண்ட போய் செம்ம மாதம் நிப்பாட்டிட்டு சிந்து அதுலேருந்து இறங்கவும் ஃபேமிலியில் எல்லாருமே பார்க்குறாங்க. உடனே அன்னபூரணி, சிந்து நீ கார் ஓட்டுறியா, டிரைவிங் இப்போ கற்றுக்கிட்டேன்றாங்க. இன்னைக்கு தான், இன்னைக்கு கற்றுக்கிட்டு சிவாவை அவ்வளோ அழகாக பக்கத்தில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டியான்றாங்க. ஆமாம் பெரியம்மா, சிந்து ரொம்ப டேலண்டான ஒரு பொண்ணாக தான் இருக்கா. ஏன்னா நான் ஒரே ஒரு தடவை தான் சொல்லி கொடுத்தேன், ஆனால் அவளே சிங்கிளாகவும் ஓட்டிட்டா, டபுள்ஸாகவும் ஓட்டிட்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர் சிந்துன்றாங்க. ஒரே நல்ல கார் ஓட்ட கற்றுக்கிட்டு இனி நீ நினச்சதெல்லாம் சூரிய அதாவது சிவா கண்டிப்பாக நிறைவேற்றிடுவான் அப்படின்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற மகா ரொம்ப கோவமாக சிவா பார்த்து முறைக்கிறாங்க. டே சிவா, மேலும் மேலும் நீ அந்த சிந்து கூட ஒன்றா இருக்கல, எப்படியாச்சும் உன்னை அந்த சிந்துவை பிரிக்கலான்னு பார்த்தா, ஆனால் அதுக்கான இடம் நீ கொடுக்கவே மாட்டேங்கிறல்ல, விட மாட்டேன் சிவா, எப்படி நீ அவளை மனைவியை ஏற்றுக்கிற நானும் பார்க்குறேன் அப்படின்ட்டு ரொம்பவே கோவமாக இருந்துட்டு இருக்காங்க மகா. அடுத்து மகா என்ன பண்ணி இவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபை பிரிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.